டியர் அயன் காம்ரேட்ஸ், இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம். வழக்கம் போல் இன்னைக்கு ரொட்டீன் ரொட்டீன் இல்லாமல் இன்னைக்கு ஸ்தி- வித்தியாசமா சில எக்ஸசைஸ், அதாவது pull over, புல் ஓவர்லேயே வந்து தம்பல் கிராஸ் ஓவர் அந்த ஸ்டைலில் சொல்றது. முதல்ல வந்து dumbbell cross over. Dumbbell cross ஓவர்னா ரெண்டு டம்பல் எடுத்துட்டு நம்ம ஃப்ளைஸ் போடுறோம்ல, அதே மாதிரி கிராஸ் ஓவர் போடுறோம். அது வந்து எதுக்கு அப்படின்னா, இன்னர் செஸ்ட் இருக்கு பாருங்க. செஸ்ட்ல இன்னர்ல வந்து பள்ளமா இருக்கிறவங்களுக்கு, இடையில கேப் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு அருமையான ஒரு ரெமடி. இது நல்ல ஒரு பெஸ்ட் சொல்யூஷன். இப்போ இதை வந்து மிஸ்டர் கார்த்திக் வந்து செய்வாப்புல. ஸ்டாப். ரைட், இது வந்து டம் டம்பல் கிராஸ் ஓவர், அதாவது கேபிள் கிராஸ் ஓவர்ன்றோம்ல, அதே மாதிரி டம்பல் கிராஸ் ஓவர் பாருங்க. இது வந்து ஒரு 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 கன்வென்ஷனல் டைப் எக்ஸசைஸ். இப்போ அதிகமான பேர் செய்யறது இல்லை. இது செஞ்சிட்டோம்னா இந்த இன்னர் செஸ்ட் வந்து நல்லா க்ளோஸ் ஆகும். இன்னர்ல மசல் ஃபார்ம் ஆகும். சில பேருக்கு இன்னர் வந்து ரொம்ப அகலமா இருக்கும். சில பேருக்கு இன்னர்ல மசல் இருக்காது. அது இன்னர்ல வந்து கொஞ்சம் நேரோவாலாம் இருக்கும் சில பேருக்கு. அதெல்லாம் வந்து இதை போட்டீங்கன்னா நம்ம அழகா கவர் பண்ணலாம். பத்து பத்து நம்பர் இல்லை பன்னெண்டு பன்னெண்டு நம்பர், மூணு செட்டு. நீங்க வந்து செஸ்ட் போடுற அன்னைக்கு இந்த பிளைஸ் போடுறீங்கல்ல, பிளைஸ் போடுறதுக்கு பதிலா இதை கூட நீங்க போட்டுடலாம். மூணுல இருந்து அஞ்சு செட்டு போடுங்க. அருமையான ஒரு best method dumbbell cross over. இதுக்கு பேரு டம்பல் கிராஸ் ஓவர். பாருங்க, கா- கார்த்தி சீராப்ல. வெரி குட், வெரி குட். போதும் கார்த்தி, வெரி குட். பாருங்க, இது வந்து dumbbell dumbbell pull over, dumbbell pull over. பாருங்க எப்படி செய்யறாப்புல பாருங்க. ஆ, நேரா பேக்ல போயிட்டு இ- முதல்ல இங்க நம்ம வர செஸ்ட் வரைக்கும் தான் கொண்டு வருவோம் இந்த கையை. இப்ப எங்க வரைக்கும் வராப்புல பாருங்க. அப்ப என்னங்கன்னா டம்பல் ஃப்ரண்ட் ரைஸும் வருது உங்களுக்கு, ஃப்ரண்ட் டெல்டாய்டும் ஒர்க் ஆகுது, ஆ, மா ரிப்பாக்ஸ் ஒர்க் ஆகுது, லேட்டு வெளியே வருது. மல்டி பர்பஸ், அருமையான எக்ஸசைஸ். இவர் இவர் செய்யறது, கார்த்தி செய்யறது வந்து அருமையான exercise. Dumbbell dumbbell pull over. எங்க இருந்து எங்க கொண்டு வராப்புல பாருங்க. நீங்க நல்லா தொடக்கி கொண்டு வரலாம். நீங்க இங்க கொண்டு வரலாம். அப்ப ஷோல்டரும் டெவலப் ஆகும், ஃப்ரண்ட் ஷோல்டரும் டெவலப் ஆகும், லேட்டு டெவலப் ஆகும், உங்களுடைய உங்களுடைய ரிப் ரிப்பாக்ஸும் டெவலப் ஆகும். ஓகே, இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிக்க. ஆ, பாருங்க, டம்பல் வந்து இது வந்து அல்டர்னேட்டிவ் pull over. அதாவது ஒரு ரைட்டு பின்னாடி போகுது, ஒரு லெஃப்ட் முன்னாடி வருது பாருங்க எப்படி. அதே தான் டம்பல் ஃப்ரண்ட் ரைஸ் நம்ம போடுறோம்ல, சீட்டடு ஃப்ரண்ட் ரைஸ் போடுற மாதிரி லையிங்ல போடுறாப்புல பாருங்க. இங்க பாருங்க, ரொம்ப கஷ்டம் இது. ஆனா நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப அழகா செய்யலாம். நீங்க வந்து நாங்க நாங்க கிளப் இருக்கோம், வெளியில இருக்கோம் சார் நாங்க, எங்களுக்கு அப்படின்னா ஒரு அழகா நீங்க ஒரு பெஞ்சில் படுத்துக்கிட்டு டம்பல்ஸ் இருந்தா ரெண்டு டம்பலை வச்சு அழகா dumbbell front raise, alternate dumbbell pull over. நீங்க புல் ஓவரும் போடுறீங்க, டம்பல் ஃப்ரண்ட் ரைஸும் போடுறீங்க. எப்படி அஹ், அருமையான எக்ஸசைஸ். இதனால வந்து லேட்டு வெளியே வருது, மார்பு கூடு என்லார்ஜ் ஆகுது, ஷோல்டரும் டெவலப் ஆகுது. எப்படி ஆ?
Okay Karthi, okay Karthi, fantastic Karthi.
Punjab ஜெயிச்சிடாங்கன்னு நினைச்சேன்.
ஆ, நான் அப்படிதான் படுத்தேன். புள்ளவர் கையை லேசா மடங்குது, லேட்டு வெளியே வருது. டம்பலை பாருங்க, க்ளோஸா வச்சு இன்னர் செஸ்ட் கொண்டாடாப்புல. இது ஒரு மெத்தடு. இப்ப கார்த்தி செஞ்சது இது வந்து இப்ப க்ளோஸ் கிரிப் இன்னருக்கு வேற. ஆ? ஆமா, chest close grip press inner செஸ்ட்டுக்கு. இப்போ வந்து pull over. நீங்க ஒரு தம்பலை வச்சுக்கிட்டு நீங்க ரெண்டு மூணு எக்ஸசைஸ் செய்யணும். ஒரே மாதிரி செய்யறேன் சார், அப்போ உடம்பு டெவலப் ஆகாது. ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க வந்து உங்க எக்ஸசைஸை மாத்துங்க. எக்ஸசைஸை மாத்தும் போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். வளராத தசைகளும் வளரும். Very good, thank you Karthi, thank you Vignesh. நிறுத்திங்க போதும். இது ஒன் மோர் எக்ஸசைஸ். இதை பாருங்க, இதே pull over ஸ்டைலில் dumbbell rotation, dumbbell rotation, டம்ப dumbbell அப்படியே ஒரு ரவுண்டு கட்டுறது. ஆ, பாருங்க எப்படி செய்யறாப்புல பாருங்க. டம்பல் ரவுண்டு, டம்பல் ரொட்டேஷன். உங்களுக்கு செஸ்ட் வந்து நல்லா கட்டிங்ஸ் விழுகும். மார்பு மார்பு தசைகளை வந்து நல்லா ரவுண்டா வரும். எனக்கு வந்து வட்ட வடிவமான மார்பு, ஆஹ் வ- வட்டமான மார்பு ஆஹ் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கல்ல, அந்த மார்பு வரணும்னா இந்த இந்த எக்ஸசைஸ் செய்யுங்க. அழகா மூணுல இருந்து அஞ்சு செஸ்ட், அஞ்சு செட்டு செஸ்ட் போடும்போது செய்யுங்க. பாருங்க, நம்மள மேல இருந்து கொண்டு தலைக்கு மேல வச்சுக்கிட்டாப்புல வச்சுட்டு இங்க கொண்டு வந்து இங்க அவ்வளவுதான், வயிறுக்கு கொண்டு வராப்புல, அவ்வளவுதான். அப்படியே நேரா கொண்டு வர வேண்டியது. ஆஹ் நம்மள ரொட்டேட் பண்ணுவாங்க. ஆ ஆ, பாருங்க, இந்த டெல்டாய்டும் உழுகுது, அதுதான் முக்கியம்.
சைடு டெல்ட் நல்லா.
சைடு ரைஸ் வேற இதுல போடுறாப்புல. ஆ, அதான் முக்கியம். சைடு டெல்ட், இந்த டெல்டாய்டு, சைடு டெல்டாய்டு இருக்கு பாருங்க, மிடில் டெல்டாய்டு, அது நல்லா டெவலப் ஆகுது. Super super Karthi, thank you Karthi. பாத்தீங்களா, இதெல்லாம் நீங்க வந்து ஒவ்வொரு எக்ஸசைஸியா நீங்க வீடியோ பாருங்க, அது எப்படி செய்யறாருன்றத படத்தை பார்த்துட்டு அழகா செய்யுங்க. என்ன சார் ஒரே எக்ஸசைஸ் தானே சார் இருக்கு, ஒரு ஃபிளைஸ் மட்டும் தானே சார் போடுறோம்? இல்ல, dumbbell dumbbell cross overs, dumbbell rotations அழகா செய்யுங்க. டம்பல் pull over போடுங்க. டம்பல் pull over போடும்போது ஃப்ரண்ட் ரைஸ் அழகா நீங்க வெரைட்டி வெரைட்டியா யோசிச்சு யோசிச்சு செய்யுங்க. நம்ம வீடியோவை கொஞ்சம் பார்த்துக்குங்க. Okay, stop. இது பாருங்க, கார்த்தி இப்ப ஒரு எக்ஸசைஸ் செய்யறாப்புல. இது வந்து ஒரு அருமையான எக்ஸசைஸ். ஜான் கால் கிரிமக்கு அந்த காலத்துல ரொம்ப ஃபேவரேட், எல்லாரும் பெரிய சாம்பியன் பாடி பில்டரோட ஃபேவரேட் எக்ஸசைஸ். அதாவது pull over, புல் ஓவர்லேயே ஃபோர் ஆர்ம்ஸ் பாருங்க, pull over அதுலேயே straight arm wrist curl, wrist curl பாருங்க. Pull over four arms, pull over wrist wrist curl, pull over four arms.
வெரைட்டியா செய்யணும். நீங்க ஜிம்முக்கு போவோம் சார், நாங்க இருக்கிறத செஞ்சுட்டு வருவோம், அப்படி கிடையாது. ஜிம்முக்கு போவோம் சார், நாங்க செய்யாத எக்ஸசைஸே இல்லை, அவ்வளோ எக்ஸசைஸ் செய்வோம், யோசிச்சு யோசிச்சு செய்வோம் சார் அப்படின்னு நீங்க சொல்லணும். ஆ? பாருங்க எவ்வளவு அருமையான எக்ஸசைஸ் பாருங்க. Straight arm pull over with four arms, straight arm pull over with wrist curl, wrist curl எவ்வளவு அழகா வருது பாருங்க. ஃபோர் ஆர்ம்ஸ் எந்த கீழ்ப்படியாத தசைகளும் ஒபே பண்ண ஆரம்பிச்சிடும். என்னடா இப்படி போட்டு பதக்கிறாங்கடா வித்தியாச வித்தியாசமா அப்படின்னு. ஆ, வீட்லயே செய்யலாம். ஒரு பெஞ்சை போட்டு ஒரு பார்ல நீங்க வீட்டுல செய்யலாம், ஒரு தம்பல்ல செய்யலாம், ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் செய்யலாம், வீட்லயே கிளப்ல செய்யறவங்க தனியா செய்யலாம். ஆ, அருமையா செய்யுங்க. இந்த த- இந்த இந்த ஒர்க் அவுட்டை வந்து தம்பி கார்த்திக் வந்து அவ்வளோ சிரமமா செஞ்சிருக்காப்புல, அதை பயன்படுத்துங்க. ஸ்டாப். இது வந்து டிக்ளைன் pull over. இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்க டிக்ளைன் pull over போட்டிருக்க மாட்டீங்க. இந்த டிக்ளைன் pull over போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஆஹ், இந்த ரிப்பு மார்பு கூடு, செஸ்ட் கட்டிங்ஸு, லேட்டு வெளியே வரும், ஃப்ரண்ட் ரைஸு, ஷோல்டரோட ஃப்ரண்ட் ரைஸும் வரும். ஆஹ், அட்டகாசமா மல்டி பர்பஸ் எக்ஸசைஸ் இது, அருமையான எக்ஸசைஸ். இறக்கும் போது மூச்சை இழுங்க, ஏற்றும் போது மூச்சை விட்டுருங்க. நான் எப்பயுமே சொன்னேன், ஈஸியான பொசிஷன்ல வந்து அஹ், மூச்சை இழுங்க, கஷ்டமான பொசிஷன்ல மூச்சை விட்டுருங்க. ஆஹ், பாருங்க, இது வந்து அது மாதிரி இது வந்து அப்படியே பார்ல barbell pull over, straight arm pull over. கை ஒரு பெண்டு கூட ஆகல பாருங்க. ரெண்டாவது இங்க வந்துருச்சு. Front raise plus pull over, front raise plus pull pull over ரெண்டும். Right Karthi, thank you Karthi. அப்படியே பின்னாடி வச்சிருங்க கார்த்தி, அதை பின்னாடி வச்சிருங்க. பார்ல முத பார்ல போட்டாப்புல இல்லை, இப்போ அதவே வந்து டம்பல்ல போடுறாப்புல பாருங்க. அங்க பாருங்க, ஆ, அழகா வருது பாருங்க. டம்பல்ல ரெண்டு அஞ்சு கிலோ டம்பல்ல எடுத்துக்கோங்க. இது வந்து decline pull over, decline pull over plus front raise, dumbbell front raise. ஷோல்டருக்கும் வருது, லேட்டுக்கும் வருது, செஸ்ட்டுக்கும் வருது. செஸ்ட் மார்பு கூட என்லார்ஜ் ஆகுது, செஸ்ட் லோவர்ல கட்டிங்ஸ் வருகுது, லேட்டு வெளியே வருது. உங்க கூன் முதுகு நிமிந்துரும். ஹேங்கிங் செஸ்ட் இருக்கு பாருங்க. நாற்பது வயசுக்கு உள்ள ஆளுகளுக்கு மார்பு அப்படியே தொங்க ஆரம்பிக்கும். அப்படி தொங்குற மார்பை வந்து லிஃப்ட் பண்றதுக்கு இந்த புள்ள ஒரு பெஸ்ட். பாருங்க, அருமையா செய்யறாப்புல பாருங்க கார்த்தி. பத்து பத்து செய்யுங்க, மூணு மூணு செட்டு செய்யுங்க, இல்ல பதினஞ்சு பதினஞ்சு செய்யுங்க. இறக்கும் போது மூச்சை இழுங்க, ஏத்தும் போது மூச்சை விட்டுருங்க. எப்ப மூச்சை இழுக்கிறது எப்ப விடுறதுன்னு தெரியலனா நீங்க வந்து நார்மல் பிரீத் பண்ணுங்க. ஸ்டாப். இப்போ வந்து ஐசோலேஷன். இப்போ பாருங்க, டம்பல்ல வந்து ஐசோலேட்டடு பாருங்க, ஐசோலேட்டடா செய்யறாப்புல பாருங்க. Dumbbell pull over, dumbbell pull over isolated, dumbbell pull over isolated with front raise, dumbbell front raise. ஷோல்டரும் develop ஆகுது, லேட்டும் டெவலப் ஆகுது, செஸ்டும் டெவலப் ஆகுது. மல்டி பர்பஸ்.
அருமையா இம்ப்ரூவ் ஆகும். நீங்க இதெல்லாம் ஜிம்ல செஞ்சு பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா செஞ்சு பாருங்க. ஒரே மெத்தடா செய்யாம, சார் இந்த மாதிரி இன்னைக்கு செஞ்சேன் சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு சார், உங்க மெத்தட் நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னும் இதை மாதிரி பழைய எக்ஸசைஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு உங்களுக்காக நாங்க வீடியோ வெளியிடுவோம். ஆ, நல்லா இருக்கு பாருங்க, அழகா செய்யுங்க. டேமேஜ் செஸ்டெல்லாம், செஸ்ட் சில பேருக்கு எக்ஸ்பென்ஷனா இருக்கும், செஸ்ட் ஏறி இறங்கி இருக்கும், அதெல்லாம் இந்த எக்ஸசைஸ்ல வந்து அழகா கவர் ஆயிரும். கூன் முதுகு நிமிரும். ரெண்டாவது ஹேங்கிங் செஸ்ட், பர்டிகுலராக நான் சொன்னேன்ல, நாற்பது வயசுக்கு மேல மார்பு கூடு தொங்கும், மார்பு தொங்கும், அவங்களுக்கு வந்து இந்த exercise best exercise. Thank you Karthi. மெல்ல மெல்ல கார்த்தி கொண்டாங்க. Okay friends, what I am coming to say is, இப்போ வந்து கார்த்திக் வந்து செஞ்சாப்புல பாருங்க, pull over வந்து வெரைட்டியா pull over செஞ்சாப்புல. pull over செய்யும்போது ஃப்ரண்ட் ரைஸும் செஞ்சாப்புல, அஹ் அதுலயே சைட் ரைஸும் செஞ்ச மாதிரி டம்பல் கிராஸ் ஓவர்லாம் செஞ்சப்ப சைடு ரைஸும் வந்துச்சு. அதனால நீங்க வந்து உங்க ஜிம்ல ஒரு பெஞ்சு, இந்த மாதிரியான ஸ்லாண்டிங்கா ஒரு பெஞ்சு, இந்த பெஞ்சை வச்சு நீங்க வந்து pull over வெரைட்டியா செஞ்சு பாருங்க. டம்பிள்ஸை வித்தியாசமா செஞ்சு பாருங்க. உங்களுக்கு வந்து இது வந்து மார்பு கூடு என்லார்ஜ் ஆகும், மார்பு விரிவாகும், மார்போட டென்சிட்டி கூடும், கூன் முதுகு நிமிரும். ரெண்டாவது ஹேங்கிங் செஸ்ட், வயதான தோற்றம் உள்ளவங்களுக்கு நிமிரும். வந்து பொதுவாக வயதானவங்களுக்கு உடம்பு வந்து இப்படி இப்படி நேராகும். இப்படி இருக்கிற எனக்கு செஸ்ட் வந்து இப்படி இப்படி ஒடுங்கும். இப்படி ஒடுங்கு இருக்கிற செஸ்ட் இப்படி பெண்ட் ஆகும். நீங்க வயசான ஆளுகளை பாருங்க, லேசா பெண்ட் ஆவாங்க. எங்க போறீங்க? மார்க்கெட்டுக்கு போறோம். எங்க போறீங்க? க- அந்த பால் வாங்கிட்டு வர போறேன்னு லேசா பெண்ட் ஆவாங்க. அப்போ இந்த pull over போட்டீங்கன்னா நல்லா கும்முன்னு மிலிட்ரி ஆபீசர் மாதிரி இருப்பீங்க நீங்க. ஓகே, தொடர்ந்து செய்யுங்க, அஹ் தொடர்ந்து செய்யுங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்துங்க. உங்க வீ- உங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஜிம்முக்கு போங்க. இப்போ பூரா சம்மர் லீவு உங்களுக்கு. சம்மர் லீவு, சம்மர் லீவ்ல வந்து உங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஜிம்மை பயன்படுத்துங்க. உங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல எதுவும் ஜிம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு Albert Begley. Is there any good gym in your city? உங்க வீட்டுக்கிட்ட உங்க சிட்டில ஒரு ஜிம் இருக்கா? இருக்கு அப்படின்னா are you making use of it? அதை பயன்படுத்துகிறீர்களா? பயன்படுத்துங்க. Is there any good instructor over there? அங்க நல்ல ஒரு இன்ஸ்ட்ரக்டர் இருக்காரா? இருக்காரு. அவரை பயன்படுத்துறீங்களா? அஹ் அவரை try to make use of him. அவரை நல்லா பயன்படுத்துங்க. உங்க இன்ஸ்ட்ரக்டரை பயன்படுத்துங்க. சில பேர் இன்ஸ்ட்ரக்டர்ட்டே பேச மாட்டேன், மிஸ் பண்ண கூட மாட்டேன், வந்தா அவன் பாட்டுக்கு வருவேன், அவன் பாட்டுக்கு போவேன். அப்படி இருக்க முடியாது. நீங்க நல்ல ஆசிரியர், கோச்சு, மேனேஜரு எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட்லியா இருங்க. எல்லார்ட்டையும் உங்க சந்தேகங்களை எல்லாம் கேட்டு நல்லா ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் மசாலா புழிஞ்சு எடுத்துட்டு போங்க. Thank you. அருமையான எக்ஸசைஸ் நீங்க செய்வீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. Good night. Keep on watching my videos, keep on supporting me, keep on pressing all the buttons, whatever it may be. எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு. Thank you, thank you. Good night.